ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் maximator pump நான் என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்ஸிமேட்டரோட பம்போட இமேஜ் வந்து என்ன இருக்குது, நம்ம எத்தனை டைப் மேக்ஸிமேட்டர் பார்த்துருப்போம், ஓகேவா. பட் ஆனால் இதோட ஒர்க்கிங் வீடியோ அப்படின்னு தேடணும்னா நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும், ஓகேவா. பட் ஆனால் இப்போ இதோட கிஃப்ட் வீடியோ கிடச்சிருந்து அதை வச்சு நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம், ஓகேவா. இந்த maximator pump எப்படி ஒர்க் ஆகும்னா, உள்ள ஒரு நீங்கள் இதில் ஒரு ஏர் சப்ளை கான்ஸ்டண்ட்டாக ஒன்று கொடுத்துருங்க. அதாவது ஒரு டிசியிலேருந்து ஏர் சப்ளை இதுக்கு கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துருவீங்க. அது வந்து உள்ள இன்ஃபினிட்டி லூப்பாக நடந்துட்டு இருக்கும். அதாவது நீங்கள் ஒன்ஸ் இங்கே ஏர் மட்டும் ஆன் பண்ணி கொடுத்தா போதும், இந்த பம்பு ஆட்டோமேட்டிக்காக அப் டவுன் அப் டவுன் ஆகிட்டு இருக்கும், ஓகேவா. இப்படி அப் டவுன் அப் டவுன் ஆகும்போது இந்த இதில் தான் இன்டர்னல் போர்ட், அந்த போர்ட் வழியோட ஆயிலை எடுத்து எக்ஸ்டர்னல் போர்ட் வழியோட ஆயிலை வெளில தள்ளலாம், ஓகேவா. இது அதிகமாக நம்ம எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ப்ரெஷர் வேணும் அப்படிங்கிற இடத்துல, அடிஷ்னலாக ப்ரெஷர் பில்டப் பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த maximator pump வந்து யூஸ் பண்ணுவோம், ஓகேவா. ஓகே, இந்த பம்பில் பார்த்தீங்கன்னா இந்த பம்பை மொத்தமாக மவுண்டிங் 4 போல்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதனால் அதுக்கு சைடில் பக்கத்தில் இந்த ரெண்டு ஒரு ஹோஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகேவா. அந்த ஹோஸை எப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அந்த ஹோஸ் வந்து மைண்டில் வச்சுருங்க. இந்த ஹோஸ் இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ இதில் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒன்று வந்து ஒரு ஹோஸு, இதில் ரெண்டு இருக்கும், அதில் ஒன்று வந்து ஹோஸ் ஆட் இருக்கும், ஓகேவா. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஹோஸில் பைப்பு. இது என்ன பண்ணும்னா, ஒன்று ஒரு இது வந்து யாரை கீழே இன்னொருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இன்னொரு இது பார்த்தீங்கன்னா யாரை மேலே உள்ளதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறது தான் இதில் அந்த ரெண்டு பைப் வந்து யூஸ் ஆகும். இதில் என்னென்ன பார்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இதில் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது சப்ளை லைன். இந்த சப்ளை லைன் வழியோட ஆயிலை வந்து உள்ள ஷட் பண்ண தொடங்கும், ஓகேவா. இது அவுட்லெட் போட்டு இந்த வழியோட ஆயிலை அவுட்லெட் பண்ணும். இதில் ஒரு என்ஆர்வி இருக்கும், ஓகேவா. இந்த என்ஆர்வி இருக்குன்னா ஆயில் ஷக் பண்ணதுக்கப்புறம் அவுட்லெட் ஆகும்போது இந்த இடத்துல ஸ்டோர் ஆயிருக்க ஆயில் வந்து எதுவும் வெளில போயிடக்கூடாது, அதாவது மறுபடியும் ரிட்டன் டேங்க்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இதில் என்ஆர்வியை போட்டு க்ளோஸ் பண்ணுவோம், ஓகேவா. சேம் அதே மாதிரி இதில் ஒரு என்ஆர்வி, இந்த என்ஆர்வி இருக்குன்னா நம்ம அவுட் ஆகும்போது இந்த என்ஆர்வியை போட்டு இங்கே க்ளோஸ் பண்ணலன்னா இங்கே இருக்க ஆயில் வந்து இங்கே போகும். பட் ஆனால் மறுபடியும் அடுத்த செக்ஷன் எடுக்கும்போது டெலிவரி போர்ட்லேருந்து ஆயில் இங்கே எடுக்க தொடங்கும். அதனால் இன்லெட் போர்ட்லேயும் அவுட்லெட் போர்ட்லேயும் ரெண்டுலேயுமே ஒரு என்ஆர்வி இருக்கும், ஓகேவா. நான் இது வந்து பைலட் லைன். இந்த பைலட் லைன் தான், சாரி, இது பைலட் சுவிட்சுமாங்க. இது என்ன பண்ணால் இதான் யாரை வந்து அப் டவுனுக்கு வந்து, அதாவது இந்த பிஸ்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிஸ்டன் வந்து கீழே வந்துட்டுனா இந்த இதுக்குள்ள இது வந்து ஹிட் ஆகி இதுக்கு வரக்கூடிய பைலட் லைனை வந்து கட் பண்ணி விட்றோம். அதாவது இந்த ஹோஸுக்குள்ளே வரக்கூடிய பைலட் லைனை கட் பண்ணி விட்றோம். அப்போ பிஸ்டன் வந்து கீழே வந்துட்டு அப்படின்ட்டு அடுத்தது சப்ளை வந்து மேலே கொடுக்கறதுக்கான ஏர்போர்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஏர்க்குள்ள ஒரு ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து இந்த வழி இந்த இதில் இன்னொரு பைப் இருக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு பைப் இருக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இன்னொரு பைப் வழியோட ஆயில் ஏர் வந்து மேலே போக தொடங்கிடும், ஓகேவா. ஓகே, அடுத்து இதில் 4 5ங்கிறது வந்து இந்த இடத்துல ரெண்டு போர்ட் இருக்கும். ஒன்று வந்து ஸ்ட்ரெயிட்டாக டாப் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து பாட்டம் லைன் ஏரியா கூட கனெக்ட் ஆகிற மாதிரி இதில் லைன் இருக்கும், அதாவது போர்ட் இருக்கும், ஓகேவா. இந்த இதுதான் உள்ள இருக்க ஒரு டிசிவி. இந்த என்ன பண்ணுன்னா ஒவ்வொரு டைமும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் ஆகும்போது ஏரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது ஒன் டைம் கீழே இன்னொரு டைம் மேலேயும் அப்படி கொடுத்துட்ருக்கோம், ஓகேவா.
இந்த 7ங்கிறது வந்து சைலன்சர். இந்த வழியோட தான் அவுட் ஆகக்கூடிய ஏர் எல்லாமே இந்த வழியோட வெளில போக தொடங்கும். ஓகேவா? இந்த இதுதான் நம்மளோட பிஸ்டன், இது பிஸ்டன் சேம்பர். ஓகேவா? இந்த வழியில தான் இந்த இதுக்குள்ளே தான் பிஸ்டன் வந்து அப் டவுன் ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? இப்போ இது ஜஸ்ட் பார்ட்டு. இதில் அடுத்தது எப்படி வீடியோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிறது வந்து டக்குனு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாமல் இருக்கும். பட் ஆனால் இந்த வீடியோ பொறுமையாக கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த pump வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஃபுல் டெஃபினேஷன் உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஓகேவா? நம்ம பிஸ்டன் பம்போட உலக கட் செக்ஷன் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது இப்போ இந்த லைனில் ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். இந்த பிங்க் கலரில் இருக்கிறது நம்ம பிஸ்டன் பம்போட கட் செக்ஷன் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? நம்ம பிஸ்டன் பம்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரில் இருக்கிறது வந்து ப்ரெஷரில் இருக்குது, அதாவது உள்ள ப்ரெஷர் இருக்குது. ஓகேவா? இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து அட்மாஸ்பியர் ஏர் கூட கனெக்ட் ஆயிருக்கு, அதனால் இது வந்து ப்ளூவில் இருக்குது. ஓகேவா? இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ நம்மளோட பிஸ்டன் வந்து கீழே இருக்குது. அதுக்கு காரணம் என்ன, இப்போ நம்ம கொடுக்குற ஏர் ப்ரெஷர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக உள்ள இருக்க டிசியை பிடிச்சி புஷ் பண்ணிட்டு நேராக இங்கே வந்து சிலிண்டரோட டாப் சைடில் வந்து அக்குமுலேட் ஆகுது. ஓகேவா? அக்குமுலேட் ஆகும்போது என்ன ஆகுனா இந்த ஏரியாவில் இருக்க, அதாவது செக்ஷன் பண்ணி வச்சிருக்கா அதில் பிடிச்சி வெளில தள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பைலட் லைன் எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம அதில் வந்து சப்ளை லைன்லேயே 2 லைன் இருக்கும் சொன்னேன். ஓகேவா? அதில் இன்னொரு லைன் இதுதான். ஓகேவா? அந்த பைலட் லைன் என்னன்னா இந்த 2 பைலட் சுவிட்சு கூட இன்டர் கனெக்ஷனில் இருக்கும். ஓகேவா? அதாவது பைலட் சுவிட்சுங்கிறது வந்து என்ன இருக்குது. ஓகேவா? இது ஒன்று, இது ஒன்று, 4உம் 7ங்கிறது வந்து இதில் பைலட் சுவிட்ச். ஓகேவா? இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த பைலட் பிஸ்டன் கீழே இருக்கனால இந்த பைலட் சுவிட்ச் வந்து டவுனில் இருக்குது. ஓகேவா? டவுனில் இருக்கனால என்ன ஆகும்னா இந்த இங்கேருந்து வரக்கூடிய ஏர் சப்ளை எதுவுமே கீழே போய்க்கிடாது. ஓகேவா? அதனால இந்த பைலட் சுவிட்ச் அந்த வழியை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கு. ஓகேவா? இப்போ அந்த டைமில் வந்து நம்மளோட ஏர் ப்ரெஷர் வந்து சிலிண்டரை ஈஸியாக பிடிச்சி கீழே தள்ளிடும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட், இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது டெலிவரி ஸ்ட்ரோக்காக இருக்குது. இப்போ சக்ஷன் ஸ்ட்ரோக் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் லைன் எல்லாமே அட்மாஸ்பியரிக் ஏர் கூட கனெக்ட் ஆயிரும். இந்த பிங்க் வரக்கூடிய ஏர் சப்ளை கட் ஆகும். ஓகேவா? இப்போ என்ன ஆச்சுன்னா ப்ளூ கலர் லைன் எல்லாமே அட்மாஸ்பியரிக் கூட கனெக்ட் ஆயிடுச்சு, கனெக்ட் ஆகி வெளில போயிடுச்சு. ஓகேவா? இப்போ என்ன அடுத்த ஸ்ட்ரோக் நடக்குது, அதாவது சக்ஷன் ஸ்ட்ரோக். சக்ஷன் ஸ்ட்ரோக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஷன் ஸ்ட்ரோக்கு இப்போ ஏர் வந்து இந்த சைடு பைலட் லைன் வழியோட, சாரி இந்த சைடில் அதில் 2 ஹோஸ் இருக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஹோஸ் தான் இது 1 2 இன்னொன்று 5. ஓகேவா? இந்த ஹோஸ் வழியோட ஏர் வந்து இப்போ இதில் உள்ளே வரும். ஓகேவா? உள்ளே வந்து நம்ம சிலிண்டரை பிடிச்சி அப் பண்ணிடுது. சாரி உள்ளே இருக்க இந்த பிஸ்டனை பிடிச்சி அப் பண்ணுது. அப் பண்ணும்போது என்ன ஆகும், இந்த பைலட் லைன், அதாவது மேலே இருக்க பைலட் வால்வை பிடிச்சி புஷ் பண்ணி வச்சுக்கோம். ஓகேவா? பைலட் வால்வை பிடிச்சி புஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இங்கே இருக்க அந்த ஏர் ப்ரெஷர் வந்து இதுக்கு முன்னே இந்த இடத்துல ப்ளூ கலர் வந்து ஹோல்ட் ஆகி இருந்துச்சு. ஓகேவா? ஹோல்ட் ஆகி என்னது இப்போ ஓப்பன் ஆகி அந்த பைலட் லைன் வந்து நேராக இங்கே வந்து இந்த 5ங்கிற பைலட் லைனோட வந்து இங்கே டாப்புக்கு டிசிக்கு வந்துடும். அந்த டிசிக்கு வந்து இந்த ஏரியாலேருந்து டிசியை பிடிச்சி புஷ் பண்ண தொடங்கிடும். ஓகேவா? புஷ் பண்ணும்போது என்ன ஆகும், மறுபடியும் லைன் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா?
ஓகேவா? புஷ் பண்ண தொடங்கிட்டு உடனே அதுக்கடுத்தது என்ன ஆகும்னா லைன் வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்போ மறுபடியும் ஏர் சப்ளை வந்து மேலேருந்து நேராக பிஸ்டனுக்கு இங்கே கீழே வந்துடும். ஓகேவா? அதாவது பிஸ்டனுக்கோட டாப் சைடுக்கு வந்துடும். மறுபடியும் ஆயில் கீழே இருக்க ஏர் வந்து அவுட்லெட் வழியோட வெளியில் போயிடும். ஓகேவா? அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பைலட் சுவிட்ச் வந்து கட் ஆயிரும். இதில் இம்பார்ட்டன்ட் இந்த ரெண்டு பைலட் சுவிட்ச் தான். இந்த பைலட் சுவிட்சில் ஒன்று கட் ஆகி, அதாவது இதுக்கு வந்து இன்னும் ஸ்ப்ரிங் மூலமாக கனெக்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? அந்த ஸ்ப்ரிங் ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கூட நமக்கு இந்த அளவுக்கு பட் சக்ஷன் நடக்கும். பட் ஆனால் ப்ரெஷரை வந்து அந்தளவுக்கு எஃபிஷியன்சியாக எடுத்து கொடுக்குமான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். ஓகேவா? இந்த மாதிரி தான் இது வந்து கன்டினியூஸாக நடக்குது. ஓகேவா? இப்போ இந்த அனிமேஷன் வீடியோவை ஃபுல்லாக கன்டினியூஸாக ரன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆயிலை வந்து ஒவ்வொரு டைமும் சக் பண்ணி சக் பண்ணி டெலிவரி பண்ணுது. நம்ம ஒன்ஸ் இந்த சப்ளை லைனில் ஏர் கொடுக்குற ஏர் கன்டினியூஸாக இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? எப்போ நம்ம இந்த சப்ளை லைனுக்கு ஏரை கட் பண்ணுறோமோ அப்போ தான் இந்த பிஸ்டன் வந்து ஸ்டாப், maximator pistonpump வந்து ஸ்டாப் ஆகும். இல்லைனா அது வரைக்கும் இந்த maximator pistonpump வந்து கன்டினியூஸாக ரன்னிங்லேயே இருக்கும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.